வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நிலத்தை வைத்திருப்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கணுமா? நிலம் வீடு புதுசா வாங்கணுமா? இந்த ஆறு வெற்றிலை போதுமே. அது என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் இதனோட முழு விளக்கங்களும் நமக்கு தெரிய வரும். சொந்தமாக நிலம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளதா? நிலம் வீடு வாங்குவதில் தொடர்ந்து சிக்கல்கள் ஏற்படுகின்றதா? வாங்கிய நிலத்தை விற்பதற்கு பரிகாரம் உள்ளதா? இவைகள் அனைத்தையும் பற்றி முன்னோர்கள் தெளிவாக குறிப்பிட்டு உள்ளார்கள். அவைகளை நம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நிலம் வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கும் இருக்கலாம். ஆனாலும் அது எளிதில் கைகூடாமலேயே இழுபறியில் இருக்கும். இப்படி வீடு வாங்க முடியாவிட்டாலும் அல்லது வாங்கிய நிலத்தில் சிக்கல் என்றாலும் பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். நிலம் வீடு பிரச்சனை என்றாலே செவ்வாய் கிரகங்களுக்கு உரிய கடவுளான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் வணங்கி வரலாம். முருகனுக்கு வீட்டிலேயே வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். இதற்கு முருகப்பெருமானின் போட்டோவை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்கும்படியாக வைக்க வேண்டும். பிறகு ஆறு பசுமையான வெற்றிலைகளை அழுக்காகவோ கிழிந்ததாகவோ இல்லாமல் எடுத்து கொள்ள வேண்டும். இதிலுள்ள காம்புகளை மட்டும் தனியாக எடுத்து வைத்துவிட்டு வெற்றிலைகளின் நுனியில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். தாம்பூலத்தட்டு. ஒரு தாம்பூலத்தட்டில் ஆறு வெற்றிலைகளையும் வட்ட வடிவில் வைக்கவும். அதன் நடுவில் மஞ்சள் குங்குமம் வைத்த அகல் விளக்குகளை வைக்க வேண்டும். ஆறு வெற்றிலைகளிலும் அகல் தொடும்படியாக இருக்க வேண்டும். இப்போது விளக்கில் வெண்திரியிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தனியாக எடுத்து வைத்திருக்கும் ஆறு வெற்றிலை காம்புகளையும் இந்த தீபத்தில் ஊற்றி எண்ணெயிலேயே போட்டுவிட்டு இறுதியாக தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இப்போது தீபத்தில் போடப்பட்ட வெற்றிலை காம்புகளும் தீபமடியில் வைக்கப்பட்டுள்ள ஆறு வெற்றிலைகளையும் சேர்த்து சூடாகும் போது நல்ல மனம் வீடு முழுவதும் பரவும். வெற்றிலை தீபம் ஏற்றி வணங்கியதால் வெற்றிலை தீபம் ஏற்றி வணங்கியதால் முருகப்பெருமானின் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வேண்டுதலை நிறைவேற்றுவார். நிலம் இதுபோல ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் சொந்த வீடு உள்ளிட்ட நிலம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கும். அதே போல செவ்வாய்க்கிழமையில் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று ஒன்று அல்லது ஆறு விளக்குகள் போட்டு தீபம் ஏற்றி வந்தால் நிலம் வாங்க வேண்டிய யோகம் விரைவில் உண்டாகும்.
செவ்வாய்க்கிழமையில் காலை ஆறிலிருந்து ஏழு செவ்வாய் ஓரையில் இந்த வெற்றிலை விளக்கு ஏற்றலாம். அதே போல பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை செவ்வாய் ஓரையில் அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஓரையில் வெற்றிலை விளக்கேற்றலாம். பச்சரிசி. அதே போல தினந்தோறும் வாசலில் பச்சரிசி மாவிளக்கினால் கோலம் போடுபவர்களுக்கு நிலவசியம் நிச்சயம் உண்டாகும் என்பார்கள். அதே போல கடலை, கிழங்கு வகைகள் போன்றவற்றை தானம் செய்து வந்தால் நிலம் எளிதில் வாங்க முடியும். அதே போல நிலத்தை நல்ல விலைக்கு விற்க வேண்டுமானால் அல்லது விற்பனையில் இருக்கக்கூடிய தடைகள் விலக வேண்டுமானால் இதற்கு ஒரு எளிய பரிகாரம் உள்ளது. செவ்வாய்க்கிழமைகளில் விற்க வேண்டிய உங்களின் நிலத்திலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு ரூபாய் நாணயங்களை ஆறு வைத்து மூட்டையாக கட்டி பூஜை அறையிலுள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட வேண்டும். காணிக்கை அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமையிலேயே அல்லது பௌர்ணமி நாளிலே அந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று மூட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயங்களை உண்டியில் காணிக்கையாக செலுத்திவிட்டு மூட்டையில் உள்ள மண்ணையும் மஞ்சள் துணியுடன் கடலில் கரைத்து விட்டு வர வேண்டும். இப்படி செய்வதால் நிலத்தை நல்ல விலைக்கு விற்கலாம். விற்பதில் ஏதேனும் தடைகள் இருந்தாலும் விலகிவிடும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.